Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாஸ்து முறைப்படி கட்டிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து இரும்பால போகிற வழியில் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எக்ஸாக்டாக மூணு கிலோமீட்டர்லேயே இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு சதுரடி இடத்துல ஆயிரத்தி முந்நூறு சதுர சதுரடியில் வீடுங்க. ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு சதுரடி இடத்துல ஆயிரத்தி முந்நூறு சதுரடில் வீடுங்க. வடக்கு வாசலுங்க, த்ரீ பிஹெச்சுங்க. வடக்கு வாசலுங்க, த்ரீ பிஹெச்சுங்க. கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குங்க. கார் பார்க்கிங் வசதியோட இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோட வீட்டோட விலை எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்றாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் வீட்டை வந்து பாருங்க. வீடு உங்களோட மனசுக்கு பிடிச்சுன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரக்டா நீங்க ஓனர்ட்டே நீங்க பேசிக்கலாம். நல்லா ஒரு சூப்பரான ஒரு வீடு, புத்தம் புதிய வீடுங்க. வாஸ்து முறைப்படி இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து இரும்பால போகிற வழியில் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எக்ஸாக்டாக மூணு கிலோமீட்டர்லேயே இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு சதுரடி இடத்துல ஆயிரத்தி முந்நூறு சதுரில் வீடுங்க. வடக்கு வாசலுங்க, த்ரீ பிஹெச்சுங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க, போர் வசதி இருக்குங்க, கார் பார்க்கிங் வசதியோட இருக்குங்க. வீட்டோட விலை எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்றாங்க. வீட்டோட விலை எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்றாங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோட இருக்குங்க. வீட்டை நீங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து முத்துநாயம் இது ஜங்ஷன்லேருந்து இரும்பால போகிற வழியில, ஜங்ஷன்லேருந்து இரும்பால போகிற வழியில ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மூணே கிலோமீட்டர் தாங்க. வீட்டோட விலை எழுபத்தஞ்சு லட்ச ரூபாங்க. வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் படுத்துகிறோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.